ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நானும் சுகாஸ் குட்டியும் மாடு மேய்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வீடியோ தான். அது ஒன்றும் இல்லை, பேக்ரவுண்ட் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்கள். எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நேச்சர் அழகை வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் வீடியோ எடுத்தேன். இப்போ சுகாஸ் குட்டி என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு அதையும் காட்டுறேன், அதையும் பாருங்கள். நான் மாடுக்கு பாருங்க, பின்னாடி சைடு மாடு தான் வந்து பிடிச்சிட்டு வர முடியல. இங்கே தண்ணியெல்லாம் இருக்குங்க பாருங்க, இருங்க. சுகாஸ் என்ன செய்கிறாய்? மாலை கிரீடம். இது எதில் பார்த்து செய்கிற? டியான் டியானில் பார்த்து செய்கிறாங்களாமா, கார்ட்டூனில். இங்கே பாருங்க, தண்ணி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஏரி மேலே நிற்கிறனால அப்படியே சூப்பராக தெரியுது. இங்கே வந்து ஆடுக வந்து அப்படியே ஓரத்தில் இந்த வரப்பில் அப்படியே மெதுவாக வந்துருச்சு. ஆனால் மாட்டை வந்து என்னால் பிடிச்சிட்டு வர முடியல. அதனால் மாடு வந்து அங்கே கட்டியிருக்கேன், அங்கே தூரமாக அங்கே இருக்குது. அதுதான் சரியாக மேயல. ஆனால் ஆடுக நல்லா மேய்ஞ்சிருச்சு பாருங்க. இவ்வளோ விருந்தாலும் அந்த குட்டிங்களை பார்த்தீங்களா, லொல்லு. ஏய் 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 ஓடு. தீனே இல்லாமல் இருப்பாங்களாமா. இங்கே பாருங்க, இவ்வளோ புல் இருக்குது இங்கே பச்சை பசையேன்னு. இருந்தாலும் அதுக்கு இங்கே வந்து ஒரு கடியாவது கடிச்சிருவாங்க. அடிச்சிருவேன். இங்கே பாருங்க, இங்கே இந்த சைடு ஃபுல்லாக வாழைத்தோப்பா, அந்த சைடு ஃபுல்லாக தென்னந்தோப்பு. ஆட்கள் நடமாட்டமே இல்லை இப்போ சொல்ல போனால். நானும் சுகாஸ் குட்டியும் தான் இருக்கிறேன். சுகாஸ் எங்கள் அம்மா வந்து தனியாக மேய்ச்சிட்ருப்பாங்க. இன்றைக்கி மீட்டிங் போயிட்டு அதனால நாங்கள் மேய்ச்சிட்ருக்கோம். இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி. அந்த சைடு தான் ஒரு ஊர் இருக்குது. அந்த தென்னந்தோப்பு தெரியுதுங்கள, அந்த சைடு தான் ஊர் இருக்குது. இங்கேயும் யாரும் இல்லை. இந்த சைடையும் வந்து எல்லா தோட்டம். நம்ம வீடுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். யாருமே இங்கே ஆடு மேய்க்க வரல, நாங்கள் தான் மேய்ச்சிட்ருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். எங்கள் ஊர் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். சுகாஸ் கிரீடத்தை காட்டு. வா, அழகாக இருக்குது. ப்ளூ கலர் பூ, அப்புறம் அந்த கொடி சூப்பராக இருக்குது இல்லைங்க. தலையில் வை, உன் தலையில். வா, சூப்பராக இருக்குது சுகாஸ் உண்மையாகவே. அந்த பூ தான் நல்லா தெரிய மாட்டேங்குது. இது இது கொஞ்சம் விழுகுது கீழே. ஆ, செம்மையாக இருக்குதுடா. வா, திறமை ஒளிஞ்சிட்டு இருக்கு. சுகாஸ், நீ டிராயிங் பண்ணி இல்லை ஃபோட்டோ, அதை நான் வீடியோ போட்டோன்னு எத்தனை பேர் எல்லாருமே பாராட்டுறாங்க. சுகாஸ் குட்டி டிராயிங் சூப்பர், டிராயிங் சூப்பர், சுகாஸ் குட்டியை டிராயிங் கிளாஸில் சேர்த்தி விடுங்க, திறமை இருக்குது அப்படிங்கிறாங்க. சேர்ந்துக்கிறியா டிராயிங் கிளாஸில்? ஆ, இங்கே அக்கம் பக்கத்தில் எங்கேயும் கிளாஸ் இல்லையே, போனால் கோபி தான் போகணும்னு நினைக்கிறேன். ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கே டைம் 5 மணி ஆயிடுது. அந்த வசதிகள் இல்லைங்கிறனால தான் எந்த கிளாஸ்லேயும் சேர்த்த முடியல. ஏன் சுகாஸ்? அனைவருக்குமே நன்றி சொல்லிடு. Thanks to ஆல்னு சொல்லிடு.
Thanks to all.
வணக்கம், நன்றின்னு சொல்லிடு.
வணக்கம், நன்றி.
பாராட்டின அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே அத்தனை கமெண்ட் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாருமே வந்து சுகாஸ் குட்டி பரவாயில்ல, சுகாஸ் குட்டி super super, drawing super, drawing class சேர்த்து விடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
தேன் பூச்சி.
ரொம்ப ரொம்ப நன்றி. முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் வந்து டிராயிங் கிளாஸில் கேட்டு பார்க்குறேன். அக்கம் பக்கத்தில் எங்கேயாவது கொளப்பலூர் சைடு இருக்கான்னு கேட்டு பார்த்துட்டு நான் எல்லா ஸ்கூல்லேயே விசாரித்து பார்த்துட்டு நான் சேர்த்தி விடுறேன்.
அங்க வாத்து.
நீர் வாத்து அது என்னமோ சொல்லுவாங்களே,
அது நீர் வாத்து இல்லை, நீர் காக்கா.
நீர்க்காகமா. இங்கே பாருங்க, இந்த பனைமரம், அந்த ஆண் பனைமரம் பழம் பிடிக்காது. இங்கே பாருங்க பூ,
ஆனா அதுல ஒரு கெட்ட தேன் பூச்சி இருக்கும்.
பெரிய தேன் பூச்சி, மலந்தேன் பூச்சி, ஆ கெட்ட தேன் பூச்சி. ஆமாம் பாருங்க. இப்போ வந்து வீட்டில் காயத்ரியும் ஆதிரன் குட்டியும் ஆராதனா குட்டியும் தான் இருப்பாங்க. காயத்ரி இருந்தாலும் பரவாயில்ல, ஆராதனா குட்டியை அங்கே விட்டுட்டு வந்துட்டேன். இல்லைன்னா அதையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே சீரழிஞ்சிருப்போம். ஆ சுகாஸ் பாருங்க, சேரும் சகதியுமா இருக்குதா, எங்கனாலேயே வந்து வர முடியல. ஆராதனை குட்டியெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க.
நீ வந்து அங்க மாடு கட்டிட்டு இருந்தீல, இப்போ பெரிய வாய் இருக்கும்.
ம்
இவ்வளோ பெரிய வாய் வச்சுட்டு ஒன்று நின்று மீன் பிடிச்சிட்டு இருந்துச்சு அங்க. பெருசா இருந்துச்சு,
அதான் மீன் கொத்தி பறவையாக இருக்குது.
எவ்வளோ பெருசு இருந்துச்சு.
ம் வேறு மறுபடியும் அங்கே போகுது, ஒரு வீட்டுக்கு போகுதுன்னு பார்த்தா
இங்க வா தேன் கூடு, அங்க வா தேன் கூடு.
உண்மையாலுமே சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கே
அங்க
குட்டியாக ஒன்று இருக்குது. இங்கெல்லாம் வேலி முள் அப்படி இருந்துச்சுங்க பாருங்க. எல்லாம் தண்ணி நிறைஞ்சதுனால எல்லாம் காஞ்சி போச்சு. இந்த தண்ணியெல்லாம் வத்திடுச்சுன்னா தான் நாங்கள் இங்கே வந்து நிம்மதியாக ஆடு மேய்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் இவ்வளோ சிரமம் தான். பாருங்க இலந்த மரத்தில் எப்படி மேய்ஞ்சிட்டு இருக்குதுன்னு. சுகாஸ் கொண்டா கிரீடத்தை. நாங்கள் ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணி ஆடு மேய்ச்சிட்ருக்கோம். உங்கள் யார் யாருக்கு ஆடு மேய்க்கிறது பிடிக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அது இந்த மாதிரி டைமில் தான் எனக்கு பிடிக்கும், வெயிலில் பிடிக்காது. எப்படி இருக்குது சுகாஸ் குட்டி செஞ்ச கிரீடம்? நல்லா இருக்கே. ஏன் சுகாஸ்? சூப்பராக இருக்குது சுகாஸ். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ஆடு மேய்ச்சி முடிச்சுட்டு போயிட்டு சமையல் செய்யணும். எங்கள் அம்மா வர்றதுக்கு 7 மணி 8 மணி ஆயிரும். அதனால் சமையல் வேலையை செய்யணும். ஆதிரன் குட்டியை வச்சுட்டு அவங்களால செய்ய முடியாது, அதனால் நம்ம செய்யணும். ஆனால் இன்றைக்கி பரவாயில்ல, இங்கே ரொம்ப புல் இருந்தனால நாங்கள் கஷ்டப்பட்டு இங்கே கொண்டு வந்ததுனால மேய்ஞ்சிட்ருக்கு. இல்லைன்னா ஓடிக்கிட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், தீனும் இருக்காது. பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக நின்றுட்டுருக்குறோம். இப்போ மேய்ஞ்சிருச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. இது நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள், பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். கிராமத்துலேயும் கிராமம், படு கிராமம் எங்கள் ஊர். பாருங்க, ஆள் நடமாட்டமே இல்லை. கிட்டத்தட்ட 6-6 கிலோமீட்டருக்கு. ஏன் சுகாஸ்?
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊரும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் கிராமம். இது அங்க போனா
பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அங்க ஒரு மலையை காட்டுமா? மலை.
அது வந்து லைட்டாக தெரியும். பாருங்க மலை இன்னைக்கு லைட்டாக தெரியுது, ஒரு சில நாள் டார்க்காக தெரியும் வெயில் டைம்லலாம்.
அங்கதான் நெருப்பு இருந்துச்சு,
ஆமாம், இந்த வீட்டுக்கிட்ட தான் நான் வந்து முல்லைப்பூ பறிப்பேன். இந்த குட்டிச்சவர் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ள ஒன்று பெரிய முல்லைப்பூ, ஜாதி முல்லைப்பூ செடி இருக்கும்.
வெட்டிட்டாங்க.
ஆமாம், அங்கே போயிட்டு தெரியாமல் தெரியாமல் பறிச்சுட்டு வந்துடுவேன் ஸ்கூல் படிக்கும்போது. அது எப்படி 6 மணி 7 மணிக்கு ஓடுவோங்க ஃப்ரெண்ட்ஸ். இருட்டுக்குள்ளே போயிட்டு பறிச்சுட்டு வந்துட்டு, அது என்ன ஜாதி முல்லைன்னா அவ்வளோ ஒரு விருப்பம், பறிச்சுட்டு வந்து வச்சுட்ருப்பேன் அப்படி. ஓகே, பாய் சொல்லிடு சுகாஸ். பாய், நன்றி. விஷ், அதாவது சுகாஸ் குட்டியை பாராட்டின அனைவருக்குமே நன்றி. ஏன் சுகாஸ்க்கு ஒரே பேரானந்தமாக இருக்கு இப்போ. கேமராவை கட் ஆஃப், வீடியோ வந்து கட் பண்ணாதான் சுகாஸ்னால பேச முடியாது. சுகாஸ் அவ்வளோ பேரா எனக்கா என்னன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு ஒரே ஆர்வமாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
கேக்குறாங்குருவி
நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
கேட்டு வாத்தியா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீட்டுக்கு பக்கமாக வந்தாச்சு. இந்த ஆழாமரம் பாருங்க. எங்கள் அம்மா மீட்டிங் போயிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டியா? அங்கே நடந்து வந்துட்டுருக்குது. யூனிஃபார்மில் வேறு காட்டக்கூடாதுன்னு சொல்லு. தர்பூசணியா அங்கெல்லாம் இருக்குது வா. நாங்கள் அங்கே மேய்ச்சிட்டு இருந்தோம், அந்த பனை மரத்துக்கிட்ட மேய்ச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து இங்கே இவ்வளோ தூரம் சுற்றி இது வழியாக வந்து இங்கே வந்து வீடியோவில் பார்க்குறதுக்கு பக்கம் மாதிரி தெரியுது, ஆனால் எவ்வளோ தூரம் தெரியுங்களா? வந்து நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஆ.